Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் 475 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் 2000 மாடல் வண்டிங்க. கருப்பு ஸ்டிக்கர் மாடல் வண்டி தான். TN 46 registration ஆன வண்டிங்க. 4 டயருமே ஆவரேஜ் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. ரியர் டயருடைய கண்டிஷன் மட்டும் கொஞ்சம் கம்மியான கண்டிஷனில் வந்துருக்கு. ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. 2000 மாடல் வண்டி, மஹேந்திராவுடைய 475 DI வண்டிங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் பரமத்தி வேலூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராலா 475 DI கருப்பு ஸ்டிக்கர் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.